இனிய வணக்கம். இந்தியாவில் ஜனநாயகம் எந்த இடத்தில் இருக்கிறது, சர்வாதிகாரம் எந்த இடத்தில் இருக்கிறது, இதை நாம் ஆய்வு செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கின்றோம். இந்த 2024 நாடாளுமன்ற பொது தேர்தல் நடக்கக்கூடிய கட்டத்திலே இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்கிறதா அல்லது ஜனநாயகம் மீறப்பட்டு சர்வாதிகாரத்தின்படி நடக்கிறதா என்றால், நிச்சயமாக ஜனநாயக வழிகள் பின்பற்றப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு சர்வாதிகாரத்தின் உச்ச எல்லையில் இந்த தேர்தல் நடக்கிறது என்பதை பல சம்பவங்கள், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதற்கு நிறைய உதாரணங்கள், காரணங்கள் இருந்தாலும் நான் இன்று பேச நினைப்பது, தேர்தல் ஆணையம் மக்கள் தங்களுடைய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க கூடிய தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் அனைத்து மக்களுக்கும் நடுநிலையாக அரசுக்கோ எதிர்கட்சிக்கோ பிற நபர்களுக்கோ ஆதரவு இல்லாமல் மக்களின் நலன் மட்டுமே நாடி இந்த தேர்தலை நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் தங்களுக்கு யார் வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்களோ அவர்களுக்கு தங்களுடைய வாக்குகளை செலுத்தி அவர்களை தேர்ந்தெடுக்க முடியும். அப்படி நடத்தப்படும் தேர்தல் ஒளிவு மறைவு இல்லாமல் நடத்தப்பட வேண்டுமா இல்லையா என்பதை ஆயிரம் ஆயிரம் வினாக்கள் எழுகிறது. அந்த தேர்தல் நியாயமாக ஜனநாயக முறையில் நடக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை என்றே சொல்லலாம். தேர்தல் ஆணையம் நடந்து கொள்ளும் விதத்தை வைத்து எனக்கு நான் 1967 தேர்தலிலேயே சிறுவனாக இருக்கும் பொழுது தேர்தலை வேடிக்கை பார்த்திருக்கிறேன். அடுத்தது 1971 நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடந்த தேர்தல். அந்த தேர்தலில் எனக்கு நன்கு நினைவு தெரியும், வினவு தெளிந்து விட்டது. அந்த தேர்தலையும் நான் பார்த்திருக்கிறேன். 1977இல் இன்று நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற இடைத்தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற இடைத்தேர்தலாக இருந்தாலும் எங்க பகுதியில் நடக்கும் பொழுது நான் அனைத்து தேர்தல்களிலும் தேர்தல் பணி ஆற்றியிருக்கிறேன். தீவிர பணியை ஆற்றியிருக்கிறேன். அந்த காலையில் ஓட்டு துவங்கும் போது தொடங்கப்பட்ட பணி ஓட்டு முடியும் வரை அங்கேயே இருந்து அந்த வாக்கு சாவடியில் என்ன நடக்கும் என்பதை நன்கு உணர்ந்தவன் என்ற முறையில் ஒரு சந்தேகத்தை, மக்களுக்கு எழுந்துள்ள சந்தேகத்தை உங்களுக்கு குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். அது என்ன அவ்வளவு பெரிய சந்தேகமா என்றால் நிச்சயமாக அவ்வளவு பெரிய சந்தேகம்தான்.
நான் சந்தித்த நாடாளுமன்ற தேர்தல்கள் 11 நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்துள்ளேன். அந்த 11 நாடாளுமன்ற 77 முதல் 1977 முதல் 11 நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்துள்ளேன். அந்த 11 தேர்தல்களிலும் நான் தேர்தல் பணியாற்றியுள்ளேன், களப்பணியாற்றியுள்ளேன். தேர்தல் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து தேர்தல் முடிந்து தேர்தல் முடிவுகள் வரும் வரை தேர்தல் பணி ஆற்றியிருக்கிறேன். அதே போலதான் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்து 13 சட்டமன்ற பொது தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. அந்த 13 சட்டமன்ற பொது தேர்தல்களிலும் நான் தீவிர களப்பணி ஆற்றியிருக்கிறேன். இதற்கு இடையே தமிழ்நாட்டில் நடந்த பல இடைத்தேர்தல்களில் அந்த பகுதிக்கே சென்று நான் ஒரு தேர்தல் பணி ஆற்றி இருக்கிறேன். அதனால் தேர்தல் நடைமுறைகள் நன்கு எனக்கு தெரியும், அதை உணர்ந்தவன் என்ற காரணத்தினால் சில என்னுடைய அடிப்படை சந்தேகமான நியாயமான காரணங்களை உங்கள் முன் வைக்க ஆசைப்படுகிறேன். இந்த 13 சட்டமன்ற தேர்தல்களில் 2 முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட்டு பின்னர் தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்தது. ஆனால் 77இல் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மிசா காலத்தில் அவசர நிலையின் போது கலைக்கப்பட்டதால் தேர்தல் நடைபெறவில்லை. அது நாடாளுமன்ற பொது தேர்தலோடு சேர்ந்துதான் நடைபெற்றது. ஆனால் 1990 கடைசியில் டிசம்பர் என்று நினைக்கிறேன், நினைவு சரியாக இருக்கும் என்றால் டிசம்பர் அல்லது 1990 ஜனவரியில் எந்தவித காரணமும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆளுநரின் ஒப்புதல் கூட இல்லாமல் கலைக்கப்பட்ட போது திரும்பி ஒரு தேர்தல், இடைத்தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலை நான் சந்தித்திருக்கிறேன். இதை போல சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல நாடாளுமன்ற தேர்தல்கள் ஜனதா ஆட்சி கலைந்த போது ஒரு முறையும், வாஜ்பாய் அரசு கலந்த போது ஒரு முறையும், 2 முறை நாடாளுமன்ற இடைத்தேர்தல்கள் பொது தேர்தல் நடந்ததை நான் பார்த்து இருக்கிறேன். இந்த நிலையில்தான் நான் என்னுடைய அனுபவத்தில் குறைந்தபட்சமாக நான் கணக்கு சொன்ன வேண்டுமானால் 50 ஆண்டு அனுபவத்தில் தேர்தலில் பூத்தில் என்ன நடக்கும், தேர்தல் வாக்கு சாவடியில் என்ன நடக்கும் என்றால், வாக்கு சீட்டு முறை தேர்தல் நடத்துவதாக இருக்கும் பொழுதும் சரி, இப்பொழுது இந்த வாக்கு இயந்திரம் மூலம் வாக்கு செலுத்த வந்த பிற்பாடும் சரி, ஒரே நடைமுறை தான் பின்பற்றப்படுகிறது. அந்த ஓட்டு போடுவது தொடங்குவதற்கு முன்னர் அனைத்து கட்சிகளுடைய அல்ல தனி நபர்களுடைய ஏஜென்ட்டுகள், அதனுடைய ஏஜென்ட்டுகள் அங்கே சென்று விடுவார்கள். அந்த பொட்டி வாக்கு சீட்டு போடும்போது அந்த பொட்டியை திறந்து காண்பித்து இதில் எந்தவித வாக்குக்கும் இல்லை என்ற ஊர்ஜிதம் பண்ணி வாக்கு முதல் வாக்கிலிருந்து இந்த எண்ணில் தொடங்குகிறது என்றதை நம்மிடம் அறிவித்துவிட்டு, அந்த தேர்தல் நடத்த அதிகாரி அறிவித்துவிட்டு பொட்டியை மூடி சீல் வைத்து துவங்கும், வாக்கு போடுவதற்கான வேலைகள் தொடங்கும். அதே போல வாக்கு இயந்திரம் வந்த பிற்பாடு மறுபடி மாதிரி இந்த வாக்கு இயந்திரத்தை சுத்தம் செய்து காட்டி இதில் முன்னாடி எந்த ஓட்டுகளும் இல்லை என்றது நமக்கு நிரூபித்த பின்னர் அந்த மாதிரி வாக்குகளை செலுத்தி மாதிரி வாக்குகள் சரியாக இருக்கிறது என்று நம்மளுடைய சந்தேகத்தை தீர்த்த பிற்பாடு அந்த எந்த நபர் முதலில் ஓட்டு போடுகிறாரோ அந்த வாக்கு சீட்டு எண்ணிலிருந்து அவர் பெயர் முதற்கொண்டு நமக்கு தெரிவித்து விட்டுதான் அந்த வாக்காளரை வாக்கு செலுத்துவதற்கு அனுமதிப்பார்கள். நமக்கு அது எதில் ஆட்சேபனை இருந்தால் ஆட்சேபனை தெரிவிக்கலாம். ஆட்சேபனை நியாயமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வார்கள். இது தொடர்ந்து நடைமுறை. ஒரு வாக்கு சாவடிக்கு இரண்டு, ஒரு இயக்கத்திற்கு, ஒரு கட்சிக்கு இரண்டு ஏஜெண்டுகள் இருக்கலாம். அது எதுக்கு இரண்டு பேர் நபர்கள் என்று கேட்டால், ஒருவர் ஓய்வெடுக்க சென்றால், சாப்பிட சென்றால், அவசர வேலை என்றால் மற்றவர் அந்த இடத்தை கவனித்துக் கொள்வார். இப்படி அரசியல் கட்சிகள் கண்ணும் கருத்துமாக போலி ஓட்டுகள் விழுந்து விடாமல் கவனமாக இருந்து தங்கள் கட்சியை வெற்றி பெற பாடுபடுவார்கள். இதுதான் நடைமுறை. சரி, ஓட்டு போட்டு முடியும் பொழுது அனைவரும் வாக்குச்சாவடிக்கு வந்தவர்கள் அனைவரும் ஓட்டு போட்டு முடிந்த பின்னர் அந்த வாக்கு இயந்திரமாக இருக்கட்டும், வாக்கு பெட்டியாக இருக்கட்டும், அதை சீல் வைத்து அந்த ஏஜென்ட்டும் ஒரு சீல் வைக்கலாம் விரும்பினால். அதில் ஏஜென்ட் விரும்பினால் சீல் வைக்கணும் முறைப்படி, அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கு, சீல் வைக்கணும். இவ்வளவுதான் வைத்த பிற்பாடு அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி, அந்த வாக்கு சாவடியின் தேர்தல் நடத்தும் அதிகாரி ஒரு ஃபாரத்தை 7C என்ற ஃபாரத்தை அந்த இது எத்தனை எந்த எண்ணிலிருந்து இங்கு வாக்கு போடுவது துவங்கியது, எத்தனை பேர் எத்தனையாவது எண்ணில் இந்த கடைசி வாக்காளர் வாக்களித்துள்ளார், இதில் மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர் என்ற இன்னும் சில விவரங்களை அதில் பதிவிட்டு அதை கொடுப்பார். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெற்றுக்கொண்டு இதை கட்டாயம் அரசியல் கட்சியின் ஏஜெண்டுகள், பிரதிநிதிகள் கட்டாயம் கேட்டு வாங்கி விடுவார்கள். அதுதான் நமக்கு பெரிய ஆதாரம். இது இல்லாமல் வெளியில் வரவே மாட்டோம். அது எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, அந்த அதிகாரிக்கு அந்த கணக்கீடு வந்து தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் போதிய பயிற்சி கொடுத்து தான் செய்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவர் கொடுக்க காலதாமதமானாலும் எத்தனை மணி சமயத்தில் வந்து 6 மணிக்கு முடிகிற தேர்தல் 8 மணி கூட ஆயிடும் அந்த கணக்கீடு சரியா இருக்கான்னு பார்த்து கொடுக்கறதுக்கு. அதுவரை நாங்கள் காத்திருந்து அதை வாங்கி கொண்டு தான் வெளியே வருவோம். இதை முடிந்தால் அன்று இரவே எங்களுடைய கட்சி அலுவலகத்தில், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அந்தந்த ஏஜெண்டுகள் அந்த படிவத்தை அந்த கட்சி தொகுதி அலுவலகத்தில் கொண்டு அங்கிருக்கின்ற பிரதான ஏஜென்டிடம், பிரதான பொறுப்பாளரிடம் ஒப்படைத்து விடுவோம். இவை அனைத்தும் பாதுகாப்பாக வைத்திருக்கப்படும். வைத்திருந்து ஓட்டு எண்ணிக்கை நடக்கும் பொழுது நாம் வைத்த சீல் கலையாமல் இருக்கிறதா என்பதை நம்மிடம் கூப்பிட்டு காண்பித்து விட்டு அதற்கு பிற்பாடுதான் ஓட்டுகளை பிரித்து எண்ண தொடங்குவார்கள். அது வாக்குப்பெட்டி இருக்கும் பொழுதும் அதே நடைமுறைதான், இப்பொழுது வாக்கு இயந்திரம் வந்த போதும் இதே நடைமுறைதான். இது அதை நாங்கள் வந்து அப்பொழுது வாக்குப்பெட்டி திறப்பதற்கு திறந்த பின்னர் எண்ணி முடிக்கும் போது நம்மளிடம் பதிவாகி உள்ள ஓட்டுகளும் நம்மளுடைய ஃபாரத்தில் உள்ள ஓட்டுகளும் அங்கே எண்ணப்பட்ட ஓட்டுகளும் சரியாக இருந்தால்தான் அந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நேர்மையாக நடந்து உள்ளதாக பொருள். இதில் அந்த நபர் என்ன கணக்கீடு முறை எப்படி செய்வார்கள் என்றால், ஓட்டுப்பெட்டி வாக்கு சீட்டு இருக்கும்போது ஒவ்வொரு கட்சி சின்னத்திற்கும், கட்சியெல்லாம் கிடையாது, சின்னத்துக்கும் எவ்வளவு ஓட்டு முன்னாடி பிரிப்பாங்க, எல்லாம் கலந்து போட்டிருப்பாங்க. கொட்டி கலந்து விட்டு ஒவ்வொரு பொட்டியும் வந்து ஒவ்வொரு சின்னத்துக்கு உள்ளதை பிரித்து அதில் செல்லாத ஓட்டை பிரித்து, அப்ப வாக்குப்பட்டி இருக்கும்போது, இப்ப செல்லாத ஓட்டுக்கிறதுக்கே வேலை இல்லை, செல்லாத ஓட்டை பிரித்து இது மாதிரி தனியாக ஒரு 50 50 சீட்டாக அடுக்கி கட்டி அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதாக எண்ணுவாங்க, சரிங்களா? இதெல்லாம் பெரிய பிரச்சனை கூட நடக்கும். அந்த யார் ஓட்டு இதுன்னு வந்து முடிவு பண்ணுறதுல பெரிய பிரச்சனை கூட நடக்கும். அதான் அந்த சந்தேக ஓட்டில் வச்சுட்டு குறைந்த பட்சத்தில் தோத்தா அந்த ஓட்டை எண்ணி சேர்த்துப்பாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. இது வந்து நான் வந்து 50 வருஷமா பார்த்துட்டு இருக்கிற தேர்தல் நடைமுறை. ஆனால் அதிசயமாக இந்த தேர்தலில் எவ்வளவு வாக்கு பதிவானது, எத்தனை சதவீதம் வாக்கு பதிவானது என்பதை கூட இந்த தேர்தல் ஆணையம் சொன்ன மறுக்கிறது. அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்கிறது. பதிவான வாக்குகளை பெற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையம் அதை மறுப்பதற்கு என்ன காரணம்? ஒன்று. இரண்டாவது, இந்த ஃபார்ம் 7C என்பதையே கொடுக்க மறுக்கிறார்கள். தமிழகத்தில் எல்லாம் கொடுத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் அந்த வட மாநிலங்களில் அந்த 7C ஃபாரத்தை தேர்தல் ஆணையம் அந்த கட்சி பிரதிநிதிகளிடம் வழங்க மறுக்கிறது. அதை திருப்பி கேட்டால் அதை கொடுப்பதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று சட்டம் பேசுகிறார்கள். இந்த சட்டம் எப்பொழுது தேர்தல் ஆணையத்தில் கொண்டு வரப்பட்டது என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த தேர்தல் நியாயமாக நடைபெறுகிறதா? நியாயமாக நடைபெற்று முடிந்த பின்னர் நியாயமாக எண்ணப்படுமா? மக்கள் விருப்பம் நிறைவேறுமா? பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. வருகிற 4ஆம் தேதி தான் அதற்கான விடை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.